ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்காது. அமெரிக்கா விசஸ் ஈரான் போர் வெடித்தால் வெல்வது யார்? இராணுவ பலம் ஒப்பீடு. அமெரிக்கா ஈரான் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கலாம் என்ற சூழல் உருவாகி வருகிறது. ஒருவேளை இரு நாடுகளுக்கும் இடையே போர் வெடித்தால் என்ன நடக்கும்? இரு நாடுகளுக்கும் இருக்கும் இராணுவ பலம் என்ன? இரு நாடுகளும் யார் போரை வெல்வது என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே கடந்த சில காலங்களாகவே தொடர்ச்சியாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்தாலும் அமெரிக்கா தனது போர்க்கப்பல்களை அங்கு தொடர்ந்து அனுப்பி வருகிறது. இதனால் இருதரப்பிற்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. அமெரிக்க இராணுவத்தில் சுமார் 1.3 மில்லியன் வீரர்கள் உள்ளனர். மறுபுறம் ஈரானிடம் 6 லட்சம் வீரர்கள் மட்டுமே உள்ளனர். இருப்பினும் பசிஜ் மற்றும் புரட்சிகர படைகள் என வலுவான துணை இராணுவ படைகளை ஈரான் கொண்டுள்ளது. இதனால் ஈரானில் ஒட்டுமொத்த இராணுவ பலம் அமெரிக்காவுக்கு மிக நெருக்கமாகவே இருக்கும் என சொல்லப்படுகிறது. உலகின் மிக நவீனமான விமானப்படைகளில் அமெரிக்காவும் ஒன்று. F-22 மற்றும் F-35 போன்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் என 13,000க்கும் மேற்பட்ட இராணுவ விமானங்களை அமெரிக்கா கொண்டிருக்கிறது. மறுபுறம் ஈரானின் விமானப்படை மிகவும் சிறியதாக இருக்கிறது. வெறும் 560 விமானங்களை மட்டுமே கொண்டுள்ளது. அதுவும் பழைய தொழில்நுட்பத்தில் இயங்கும் விமானங்கள். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கடற்படையை கொண்ட நாடாக அமெரிக்கா இருக்கிறது. 11 விமானம் தாங்கி கப்பல்கள், 81 டெஸ்ட்ராயர் கப்பல்கள் அமெரிக்கா இருக்கிறது. ஈரானுக்கும் கூட பாரசீக வளைகுடா பகுதியில் ஓரளவு நல்ல கடற்படையை கொண்டதாகவே இருக்கிறது. நீர்மூழ்கி கப்பல்கள், கண்ணிவெடி கப்பல்கள், ஆயுதம் தாங்கி கப்பல்கள், அதிவேக படகுகளை ஈரான் கொண்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக அனைத்து வகை ஏவுகணையும் சேர்த்தால் அமெரிக்காவிடம் சுமார் 25,000 முதல் 30,000 வரையிலான ஏவுகணைகள் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் உள்ள ஈரான் வசம் 3000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இருக்கும் என வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். கடைசி இந்த இரு பாயிண்டுகள் தான் ரொம்ப முக்கியமானவை. அதில் முதலாவது அணு ஆயுதங்கள். அணு ஆயுதங்களை முதலில் தயாரித்த நாடாக அமெரிக்கா இருக்கிறது. சுமார் 5177 அணு ஆயுதங்களை அமெரிக்கா கொண்டுள்ளது. ஈரான் வசம் இப்போது எந்த ஒரு அணு ஆயுதங்களும் இல்லை. ஆனால் அணு ஆயுதங்களுக்கு ஏற்றபடி யுரேனியத்தை உற்பத்தி செய்யும் பணிகளில் அது தீவிரமாக உள்ளது. தற்போதைய பிரச்சனைக்கும் அதுவே காரணமாகவும் அமைந்துள்ளது. அடுத்தது இரண்டாவது விஷயம், உலக நாடுகளுடன் இருக்கும் தொடர்பு. போர் வெடிக்கும் போது அமெரிக்காவுக்கு ஆதரவாக உலக நாடுகள் திரளும். குறிப்பாக நோட்டோ நாடுகள் களமிறங்க உள்ளது. ஏனென்றால் நோட்டோ நாட்டில் ஒரு நாடு மீது தாக்கப்பட்டால் மற்ற நாடுகளும் வர வேண்டும் என்பதால் அமெரிக்காவுக்கு ஆதரவாக பெரும்படை திரளும். மறுபுறம் ஈரானுக்கு ஆதரவாக ஈராக், சிரியா, லெபனான், ஏமன் என சில நாடுகள் மட்டுமே வரும். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே முழுவீச்சில் போர் வெடித்து எல்லா நாடுகளும் உள்ளே வந்தால் ஈரானால் ஒரு நாள் கூட தாக்குப்பிடிக்க முடியாது என கருதப்படுகிறது.